இதோ இப்பொழுது முருகப்பெருமானை வணங்கிவிட்டு என்னுடைய கதைக்கு செல்கின்றேன் நான். தீர்த்தங்கட்டும் தேவர் மலை தேவரெல்லாம் வாழுமலை புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உமக்கு பூசமுகமாகுதையா முருகவேலையா. தீர்த்தங்கட்டும் தேவர் மலை அந்த தேவரெல்லாம் வாழுமலை, தீர்த்தங்கட்டும் தேவர் மலை அந்த தேவரெல்லாம் வாழுமலை புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உமக்கு பூசை முகம் ஆகுதையா முருக வேலையா.
தேவரெல்லாம் வாழும் மலை சோலையிலே கந்த வேலையா பூசமுக நடக்குதையா முருக வேலையா.
தந்தனத்தானே தந்தனத்தானே ஏலேலங்கடி ஏலேலோ அடி ஏலேலங்கடி ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ போட தந்தனத்தானே ஏலேலோ. இடும்பர் கடம்பர் மலை இருபுறமும் சாமி மலை, இடும்பர் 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 கடம்பர் மலை இருபுறமும் சாமி மலை படாருவர் கண்கோடு பாய் கந்த வேலையா அங்கே பழனி மலை ஆண்டவனே முருக வேலையா.
கை கொடுப்பாய் கந்த வேலையா, ஐயா முருக வேலையா.
இடும்பர் கடம்பர் மலை இருபுறமும் சாமி மலை, இடும்பர் கடம்பர் மலை இருபுறமும் சாமி மலை வராமல் கண்கோடு பாய் கந்த வேலையா ஐயா பழனி மலை ஆண்டவனே முருக வேலையா.
ஆடாமல் கை கொடுப்பான் முருக வேலையா, பழனி மலை ஆண்டவனே கந்த வேலையா.
தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலங்கடி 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 ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ போட தந்தனத்தானே ஏலேலோ. பாசி படந்த மலை பங்குனி தேரோடு மலை, பாசி படந்த மலை பங்குனி தேரோடு மலை ஊசி படந்த மலை முருக வேலையா அங்கே உத்ராட்ச காக்கும் மலை கந்த வேலையா. அங்கே பாசி படந்த மலை பங்குனி தேரோடு மலை, பாசி படந்த மலை பங்குனி தேரோடு மலை உத்ராட்ச காக்கும் மலை முருக வேலையா அங்கே உத்ராட்ச காக்கும் மலை கந்த வேலையா.
வேலையா
வடக்கிருந்து வருகதையா வண்ண காவடிகள், வடக்கிருந்து வருகதையா வண்ண காவடிகள், காவடி வருக போது கந்த வேலையா ஐயா, கண்திறந்து பாரும் ஐயா முருக வேலையா.
காவடி வருவோம் மலை கந்த வேலையா, பொழுது மாறுமையா முருக வேலையா.
தெற்கிருந்து வருகதையா தென்னக காவடிகள், தெற்கிருந்து வருகதையா தென்னக காவடிகள், காவடி வருக போது கந்த வேலையா ஐயா, கண்திறந்து பாரும் ஐயா முருக வேலையா.
காவடி வருவோம் மலை கந்த வேலையா, பொழுது மாறுமையா முருக வேலையா.
திருநகரி தேவர் படைக்கும் தேவரெல்லாம் ஆளுமலை, திருநகரி தேவர் படையும் தேவரெல்லாம் ஆளுமலை, புளியப்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு புதுமுகம் ஆகுதையா முருக வேலையா.
ஐயா
உள்ளூரை சேர்ந்த சின்ன பையன் அன்னார் குடும்பத்தார் அவர்கள் எனக்காக 50 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். உள்ளூரை சேர்ந்த ராஜீவ்காந்தி அன்னார் குடும்பத்தார் அவர்கள் எனக்காக 50 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் இந்த ஆலயத்திலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காளியம்மனுடைய அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகின்றேன். காக்காவடியைச் சேர்ந்த சண்முக மன்னார் குடும்பத்தார் அவர்கள் எனக்காக 50 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் அந்த ஆதிசிவன் மாயக்கண்ணன் அருள் பெற்று, காமாட்சி அம்மனுடைய அருள் பெற்று, காளியம்மனுடைய அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொண்டு இதோ எங்களுடைய பணியை துவங்குகின்றோம். குறும்பவட்டியைச் சேர்ந்த சண்முக மன்னார் குடும்பத்தார் அவர்கள் எனக்காக 50 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் ஆண்டவன் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வேண்டுகின்றேன். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக என்ற திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டு இதோ என்னுடைய பணியை துவங்குகின்றேன். இந்த காத்தவராயன் யார்? காத்தவராயன் என்றால் காத்தவராயன் யாருடைய பிள்ளை, அவருடைய தாய் தந்தையர்கள் யார் என்ற விவரத்தை தாங்கள் முன்பதாக சமர்ப்பிக்க ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த உலகையெல்லாம் தாங்கக்கூடிய உமையவள் என்று சொல்லக்கூடிய சக்தி எனது தாய். இந்த ஈரேழு 14 லோகத்திற்கும் அன்றென்று படிகளக்கக்கூடிய சிவபெருமான் எனது தந்தை. என்னுடைய தந்தை சிவபெருமானாகப்பட்டவர் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பதற்காக சென்றிருந்த நேரத்தில் திரிலோக சஞ்சாரி என்று சொல்லக்கூடிய நாரதர் அங்கு வந்து என்னுடைய தாயை பார்த்து, தாயே, உமது கணவர் எங்கு சென்று விட்டார் அம்மா என்று கேட்க, அதற்கு என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் கூறுகின்றார்கள், அண்ணா, இந்த உலகத்திலே நடப்பன, நீந்துவன, ஊர்வன, அசைவன என்று சொல்லக்கூடிய 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் எமது கணவர் படியளக்க சென்றிருக்கின்றார் அண்ணா என்று கூறுகின்றார். அப்பொழுது அந்த நாரதர் முனிவராகப்பட்டவர், ஆகட்டும் அம்மா, நான் சொல்லும் பிரகாரம் தாங்கள் ஒரு கட்டெரும்பை பிடித்து அதை தங்க சிமிலியிலே அடைத்து தாங்களுடைய முந்தானியில் முடிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஜீவனுக்கும் தாங்களுடைய கணவராகப்பட்டவர் எப்படி படையளக்கின்றார் என்பதை பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டார். அப்பொழுது என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் அந்த நாரதர் கூறிய பிரகாரம் ஒரு கட்டெரும்பை பிடித்து அதை தங்க சிமிலியிலே அடைத்து தன்னுடைய முந்தானையில் முடிந்து வைத்துக் கொண்டார்கள். என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டு தன்னுடைய இருப்பிடத்தை தேடி வந்தார். அப்பொழுது என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் என்னுடைய தந்தை சிவபெருமானை பார்த்து, சாமி, தாங்கள் என்று அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து வந்து விட்டீர்களா சாமி என்று கேட்க, அதற்கு என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் கூறுகின்றார், ஏன் சக்தி இப்படி சந்தேகத்துடன் கேட்கின்றாய்? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து வந்துவிட்டேன் என்று தெரிவிக்கின்றார் என்னுடைய தந்தை சிவபெருமான். அதற்கு என்னுடைய தாயாராகிய சக்தி அவர்கள் கூறுகின்றார்கள், இல்லை சாமி, தாங்கள் இன்று ஒரு ஜீவனை பட்டினி போட்டு விட்டீர்கள், ஒரு ஜீவனுடைய பாவத்திற்கு ஆளாகி விட்டீர்கள் சாமி என்று கூறுகின்றார்கள். அப்பொழுது என்னுடைய தந்தை சிவபெருமான் கூறுகின்றார், இல்லை சக்தி, எந்த ஒரு ஜீவனுடைய பாவத்திற்கும் நான் ஆளாக மாட்டேன், என்னுடைய கடமையை சரிவர செய்து வந்துள்ளேன் என்று கூறுகின்றார். அப்பொழுது என்னுடைய தாய் சக்தி அவர்கள் அந்த புறமாக சென்று தன்னுடைய முந்தானையில் முடிந்து வைத்திருந்த தங்க சிமிலியை திறந்து பார்க்கும் பொழுது அதில் இருந்த கட்டெரும்பாகப்பட்டது தனக்கு போதுமான இரையை கவ்விக் கொண்டிருந்தது. இதை பார்த்த என்னுடைய தாய் சக்தி அவர்கள் முகவாட்டத்துடன் வந்து என்னுடைய தந்தையின் முன்பு நின்றார்கள். அப்பொழுது என்னுடைய தந்தை சிவபெருமான் கேட்கின்றார், ஏன் சக்தி இப்படி முகவாட்டத்துடன் இருக்கின்றாய் என்று கேட்கும் பொழுது அதற்கு என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் தெரிவிக்கின்றார்கள், சாமி, தங்களின் மீது சந்தேகமுற்று தாங்கள் செய்யும் தொழிலின் மீது சந்தேகமுற்று நான் ஒரு சோதனையை நடத்திவிட்டேன் சாமி. அதற்காக தாங்கள் எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை மனமாற ஏற்றுக்கொள்கின்றேன் சாமி என்று கூறுகின்றார்கள். அப்படி உனக்கு தண்டனை வேண்டுமானால் இந்த விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்திற்கு சென்று காசிக்கு செல்லும் வழியிலே காடு வெட்டி செடியொதுக்கி காசி வனத்தை உண்டு செய்ய வேண்டும் சக்தி என்று கூறினார் என்னுடைய தந்தை சிவபெருமான். ஆகட்டும் சாமி என்று ஏற்றுக்கொண்டு என்னுடைய தாயாகிய சக்தியும் சிவபெருமானும் அந்த விண்ணுலகத்தை விட்டு இந்த மண்ணுலகத்திற்கு வந்து காசிக்கு செல்லும் வழியிலே காடு வெட்டி செடியொதுக்கி காசி வனத்தை உண்டு செய்தார்கள். அப்பொழுது என்னுடைய தாயாகிய சக்தி கேட்கின்றார், சாமி, நமது இந்த வனத்திற்கு யாரை காவலாக வைப்பது சாமி என்று கேட்கும் பொழுது அதற்கு என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் கூறுகின்றார், சக்தி, நமது முதல்வனாகிய கணபதியையே இந்த வனத்திற்கு காவலாக வைத்து விடுவோம் சக்தி என்று கூறுகின்றார். அதற்கு என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் தெரிவிக்கின்றார்கள், சாமி, நமது முதல்வனோ தாயை போல் தாரம் வேண்டும் என்று கூறி அந்த குளக்கரையிலே கொன்று இருக்கின்றான், அவன் வந்து இங்கு காவல் செய்ய மாட்டான் என்று மறுக்கின்றார்கள். அப்படியானால் நமது இளையவன் வேலவனை அழைத்து வந்து காவலாக வைத்து விடுவோம் சக்தி என்று என்னுடைய தந்தை சிவபெருமான் கூறுகின்றார். அதற்கு என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் தெரிவிக்கின்றார்கள், சாமி, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக அமையட்டும் என்று அன்றோ தாங்கள் ஒரு சாபத்தை கொடுத்து விட்டீர்கள். அப்படிப்பட்ட அந்த குமரனை அழைத்து வந்து இந்த நந்தவனத்திற்கு காவலாக வைத்தால் குன்றுதோறும் கொண்டாடி வரும் பக்தர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி விடுவீர்கள் சாமி, ஆகையால் வேண்டாம் ஐயா என்று மறுக்கின்றார்கள். அப்பொழுது என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான், தூண்டாமணி விளக்கு சுடர் விட்டு எரிந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும் என்பதை சக்தி நிரூபித்து விட்டாள் என்று கூறி அப்பொழுது அவருடைய அறிவுள்ளத்திலே சிந்தித்து தன்னுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய வேர்வையை வலித்து நிலத்திலே போட நான் ஒரு ஆண் குழந்தையாக பிறந்து அம்மா அப்பா என்று கூறி என்னுடைய தாய் தந்தையரினுடைய பாதத்தை தொட்டு வணங்கி, தந்தையே எனக்கு என்ன வேலை கொடுக்கின்றீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் கூறுகின்றார், மகனே, இந்த வனத்தில் பிறந்ததினால் வனம் காத்தான், இந்த வனத்தை காத்து வருவதால் காத்தவராயன் என்று உனக்கு பெயர் சூட்டுகின்றோம். இன்று முதல் இந்த வனத்தை நீ உன்னுடைய சொந்த வனமாக கொண்டு கண்ணும் கருத்துமாக காவல் புரிந்து வர வேண்டும் மகனே என்று கூறிவிட்டு என்னுடைய தந்தை சிவபெருமானும் என்னுடைய தாயாகிய சக்தியும் விண்ணை நோக்கி சென்று விட்டார்கள். அப்பொழுது அன்று முதல் நான் என்னுடைய இந்த வனத்தை சொந்த வனமாக கொண்டு கண்ணும் கருத்துமாக காவல் புரிந்து வந்தேன். அப்படி காவல் புரிந்து வரும் தருமருந்ததே என்னுடைய இந்த நந்தவனத்தில் அந்தி நேரத்தில் பார்த்தால் மலர்கள் எல்லாம் அழகாக பூத்திருக்கும். அதிகாலையில் பார்த்தால் பூத்த மலர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுகின்றது. அப்படி என்று நினைத்து நமது நந்தவனத்திலே யாரோ ஒருவர் இரவு நேரத்தில் வந்து இந்த மலர்களை எல்லாம் பறித்து செல்கின்றார்கள் என்று நினைத்து ஒரு நாள் வேளையிலே இரவு நேரத்தில் என்னுடைய நந்தவனத்தில் அருகில் இருக்கக்கூடிய புளிய மரத்தின் மீது ஏறி நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது தெய்வலோகத்திலிருந்து 7 கன்னிமார்கள் என்னுடைய நந்தவனத்திற்கு வந்து மலர்களை எல்லாம் பறித்து கம்மை நதிக்கரையிலே வைத்துவிட்டு அந்த நதியிலே அந்த குளத்தில் இறங்கி 7 பேரும் நீராடுகின்றார்கள். அப்பொழுது நான் அந்த புளிய மரத்தை விட்டு இறங்கி வந்து அந்த 7 கன்னிகள் என்று சொல்லக்கூடிய இளைய கன்னியினுடைய துயிலாடையை எடுத்துக்கொண்டு போய் புளிய மரத்து பொந்தில் வைத்துவிட்டு மீண்டும் அந்த புளிய மரத்து மீது நின்று நான் ஏறி நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த 7 கன்னிகளும் நீராடிவிட்டு கரையேறி வந்தார்கள். அப்பொழுது அந்த 6 கன்னிகளும் அவர்களுடைய துயிலாடையை உடுத்திக் கொண்டார்கள். 7வது கன்னியினுடைய துயிலாடை இல்லாத காரணத்தினால் அந்த பெண்பால் அவமானம் தாங்க முடியாமல் மீண்டும் அந்த குளத்திலே இறங்கி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டார்கள். இதை பார்த்த அந்த 6 கன்னிமார்களும் தெய்வலோகத்திற்கு சென்று என்னுடைய தந்தையாகிய சிவபெருமானிடத்திலே முறையிட, என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் அங்கிருந்து ஆங்கார கோபத்தோடு வந்து, அடே மகனே காத்தவராயா என்றார்கள். ஏன் தந்தையே என்று கேட்டேன். ஒரு பெண்ணினுடைய பாவத்திற்கு ஆளாகி விட்டாயடா சண்டாளா என்று கூறினார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், ஏன் தந்தையே, என்னுடைய நந்தவனத்திலே மலர்களை திருடியது குற்றம் அல்லவா? அவருடைய தொழிலாடையை திருடியது எந்த வகையில் குற்றமாகும் தந்தையே என்று எதிர்த்து வாதாட, அப்பொழுது என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் என் மீது கோபமுற்று எனக்கு ஒரு சாபத்தை கொடுத்தார். எப்படி என்றால், மறைய பறைய புடியடா சாபம் என்று கொடுத்தார்கள். அப்பொழுது என்னுடைய தாயாகிய சக்தி வேகும் சுடலிலே சாகா வரத்தை கொடுக்கின்றேன் மகனே என்று கூறி என்னுடைய தந்தையினுடைய சாபத்திலிருந்து என்னை காப்பாற்றினார்கள் என்னுடைய தாயாகிய சக்தி. அப்பொழுது என்னுடைய தந்தை சிவபெருமான், இன்னவனுக்கு நான் கொடுத்த சாபத்திலிருந்து இந்த சண்டாளனை காப்பாற்றி விட்டாலே சக்தி என்று நினைத்து என்னுடைய தாயின் மீது கோபம் கொண்டு என்னுடைய தந்தை சிவலோகம் சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் விண்ணுலோகம் சென்று கொண்டிருக்கும் என்னுடைய தந்தையை பார்த்து, சாமி, இன்னவனுக்கு நேர்ந்த இந்த சாபமாகப்பட்டது எப்பொழுது சாமி தீரும் என்று கேட்கும் பொழுது அதற்கு என்னுடைய தந்தை சிவபெருமான் கூறுகின்றார், நான் கொடுத்த இந்த சாபமாகப்பட்டது இன்னவன் கழுமரத்தில் இருக்கும் பொழுதுதான் இவனுக்கு நேர்ந்த இந்த சாபம் தீரும் சக்தி என்று கூறிவிட்டு விண்ணை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார் என்னுடைய தந்தை சிவபெருமான். அப்பொழுது என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் என்னை அழைத்து கூறுகின்றார்கள், மகனே காத்தவராயா, உன்னால் தான் உனக்கு இந்த சாபம் நேர்ந்தது. ஆகையால் 7 பிறப்புகள் பிறந்து வந்து மீண்டும் என்னை வந்தடைவாய் மகனே என்று கூறிவிட்டு என்னுடைய தந்தையை பின்தொடர்ந்து செல்கின்றார் என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள். அப்பொழுது என்னுடைய தந்தை சிவபெருமான் திரும்பி பார்க்கின்றார். தாயும் மகனும் தனித்தனியாக வாழ்வது மாபெரும் குற்றம் என நினைத்து என்னுடைய தாயாகிய சக்தியை இந்த காத்தவராயனுக்கு துணையாக காமாட்சி என்று பெயர் படைத்து காஞ்சிபுரம் கம்மன் நதிக்கரையில் ஆலமரத்தின் அடியிலே தவம் இருக்க செய்துவிட்டு என்னுடைய தந்தை ஒருவர் மட்டும் விண்ணை நோக்கி விண்ணுலகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது என்னுடைய தாயாகிய காமாட்சியை நான் சென்று தரிசனம் செய்ய வேண்டுமானால் 7 பிறப்புகள் பிறந்தல்லவா நான் சென்று என்னுடைய தாயை தரிசனம் செய்ய வேண்டும். அப்பொழுது நான் முதலாவதாக யானையின் வயிற்றில் பிறந்தேன், இரண்டாவதாக சிங்கத்தின் வயிற்றில் பிறந்தேன், மூன்றாவதாக யாளியின் வயிற்றில் பிறந்தேன், நான்காவதாக நாக சர்ப்பத்தின் வயிற்றில் பிறந்தேன், ஐந்தாவதாக மான் வயிற்றில் பிறந்தேன், ஆறாவதாக கிளி வயிற்றில் பிறந்தேன், ஏழாவதாக சிகப்புடையான் வீட்டிலே பிறந்து வளர்ந்து என்னுடைய தாயாகிய காமாட்சியை சென்று தரிசனம் செய்யும் பொழுது என்னையும் ஏறிட்டு பார்க்கவில்லை. எதற்காக என்றால் தன்னுடைய மகனினுடைய திருமுகத்தை காண்பேனே தவிர வேறு யாருடைய திருமுகங்களையும் காணக்கூடாது என்பதற்காக என்னுடைய தாய் காமாட்சி அவர்கள் இரு கரங்களையும் ஏந்தி இரு கண்களையும் மூடிக்கொண்டு தவம் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தவம் புரிந்து கொண்டிருக்கும் என்னுடைய தாயை நான் சென்று தரிசனம் செய்ய என்னை ஏறிட்டு பார்க்கவில்லை. அப்பொழுது நான் ஒரு கீரை தண்டாக வடிவம் எடுத்து என்னுடைய தாயின் முகத்திலே மோதினேன். என்னுடைய தாயாகிய சக்தி அவர்கள் அந்த கீரை தண்டின் வழியாக என்னை சுட்டு எரித்து குழந்தையாக்கி ஆலாமரத்தின் அடியிலே ஊஞ்சல் கட்டி தாளாட்டிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த கொல்லிமலை கன்னிகள் என்று சொல்லக்கூடிய 7 பேரும் குழந்தை பருவத்திற்காக என்னுடைய தாயாகிய காமாட்சியை வந்து தரிசனம் செய்து என்னுடைய தாயிடத்திலே இந்த ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கின்ற குழந்தையை பார்த்து, இந்த குழந்தையை எங்களுக்கு தானமாக கொடுங்கள் தாயே என்று கேட்க, என்னுடைய அன்னை காமாட்சி என்னை எடுத்து அந்த கொல்லிமலை கன்னிகள் 7 பேரிடத்திலும் ஒப்படைத்து விட்டார்கள். அந்த கொல்லிமலை கன்னிகள் என்று சொல்லக்கூடிய 7 பேரும் 70 போதி மந்திரங்களை கற்றவர்கள். இந்திரஜாலம், மந்திரஜாலம், குலகரணம், கஜகரணம், கூடுவிட்டு கூடுபாயும் மந்திரம், வேலைக்கு ஒரு வேஷம் என்று சொல்லக்கூடிய 70 போதி மந்திரங்களையும் எனக்கு கற்றுக் கொடுத்து வளர்த்து வந்தார்கள். அப்படி அனைத்து மந்திரங்களை நான் கற்றுக்கொண்டு வளர்ந்து வரும் வேளையிலே ஒரு நாள் என்னை பெற்ற பிள்ளைகளும் உற்ற பிள்ளையாக வளர்த்த என்னுடைய தாயை பார்த்து, என்னை பெற்றவர்கள் இதில் யார் என்பதே எனக்கே அடையாளம் தெரியவில்லை. அப்பொழுது அந்த 7 பேரையும் ஒன்றாக அமர வைத்து, தாயே, இதில் என்னை பெற்ற தாய் யாரம்மா என்று கேட்கும் பொழுது அதற்கு அந்த கொல்லிமலை கன்னிகள் 7 பேரும் கூறுகின்றார்கள், மகனை காத்தவராயா, உன்னை பெற்றவள் காஞ்சிபுரம் கம்மை நதிக்கு அருகிலே ஆலமரத்தின் அடியில் தவம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்திலிருந்து உன்னை தத்து மகனாக எடுத்து வந்து வளர்க்கின்றோம் மகனே என்று கூறினார்கள். ஆகட்டும் தாயே என்று கூறி என்னுடைய தாயின் திருமுகத்தை காண வேண்டுமே என்று வருந்தினேன். அப்பொழுது அந்த கொல்லிமலை கன்னிகள் கூறுகின்றார்கள், மகனே காத்தவராயா, உன்னை பெற்றவள் காமாட்சியாக இருந்தாலும் அவளிடத்திலிருந்து நாங்கள் தத்து மகனாக எடுத்து வந்து உன்னுடைய அங்கத்திற்கும் உன்னுடைய திரேகத்திற்கு ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்து உன்னை நல்லவனாக வல்லவனாக வளர்த்தவர்கள் நாங்கள். உன்னுடைய ஆவிக்கும் அங்கத்திற்கும் எந்தவித பங்கம் நேர்ந்தாலும் தாயே கொல்லிமலை கன்னிகளா என்று பெயர் சொல்லி கூப்பிட்டு அழைத்தால் அக்கணமே ஓடி வந்து உன்னுடைய ஆவியையும் அங்கத்தையும் பாதுகாப்போம் மகனே என்று எனக்கு அந்த 7 கன்னிமார்களும் எனக்கு ஒன்றாக சேர்ந்து சத்தியம் செய்து கொடுத்தார்கள். ஆகட்டும் தாயே என்று அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு என்னுடைய தாயாகிய காமாட்சியை சென்று தரிசனம் செய்து, தாயே நான் வேட்டைக்கு சென்று வருகின்றேன் அம்மா என்று கூறினேன். அதற்கு என்னுடைய தாயாகிய காமாட்சி கூறினார்கள், மகனே கீழ் திசை சென்று வா, வட திசை சென்று வா, மேல் திசை போக வேண்டாம், தென் திசை போக வேண்டாம் என்று கூறினார்கள். ஆனால் நான் என்னுடைய தாயினுடைய சொல்லையும் மீறி மேலே மலையாளம் என்னும் சொல்லக்கூடிய மலையாள தேசத்தை சென்று பார்க்கின்றேன். அந்த மலையாள தேசத்தை ராமாநாயக்கர், சின்னா நாயக்கர் என்ற இருவரும் ஆராய்ச்சி மணி கட்டி ஆண்டு வருகின்றார்கள். அப்படிப்பட்ட தேசத்திலே நான் ஒரு பிச்சைக்காரனாக வடிவமெடுத்து அம்மா தாயே பிச்சை என கேட்க யார் ஒருவரும் எனக்கு பிச்சை போட மறுக்கின்றார்கள். என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அதற்கு அந்த நாட்டு மக்கள் தெரிவிக்கின்றார்கள், எமது அரசரினுடைய உத்தரவில்லாமல் எந்த ஒரு தர்மத்தையும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று கூறினார்கள். அப்பொழுது நான் கொல்லிமலை கன்னிகளிடத்திலே கற்றிருந்த மந்திரத்தால் மலையாள தேசங்கள் முழுவதும் பாம்புகள் புரண்டோடும்படி செய்தேன். பாம்புகள் புரண்டோட மக்கள் அனைவருமே திரண்டோடி மன்னர் ராமாநாயக்கரிடத்திலே முறையிடுகின்றார்கள். அப்பொழுது அந்த மன்னர் ராமாநாயக்கர் நேரடியாக என்னிடத்திலே வந்து, இந்த மலையாள மந்திரத்திற்கு எது மந்திரம் கற்றவனா நீ? அப்படியானால் நான் வைக்கக்கூடிய மோடி மந்திரத்தை உன்னால் எடுக்க முடியுமா என்று கேட்கின்றார். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டேன். அதற்கு அந்த ராமாநாயக்கர் கூறுகின்றார், நான் வைக்கக்கூடிய மோடி மந்திரத்தை நீ எடுத்துவிட்டால் நான் வளர்த்து வரும் வளர்ப்பு மகன் என்று சொல்லக்கூடிய தொட்டியத்து சின்னானை உனக்கு அடிமையாக அனுப்புகின்றேன். அப்படி நீ அந்த மோடி மந்திரத்தை எடுக்கவில்லையானால் உன்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் எங்கள் மூவருக்கும் நீ அடிமையாக இருக்க வேண்டும் என்று கூறி விருது சம்பிரதாயத்தை கூறி மோடியை வைத்தார்கள். அப்பொழுது அந்த மோடியை எடுக்கலாம் என்று முயன்றேன், மயங்கி கீழே விழுந்து விட்டேன். அப்பொழுது அந்த வழி மார்க்கமாக என்னுடைய தாய்மாமன் மக்கள் மாங்கருப்பி பூங்கருப்பி இருவருமே தயிர் மோர் விற்றுக்கொண்டு அந்த வழியாக வருகின்றார்கள். அப்பொழுது என்னை பார்த்து, ஐயோ நமது அத்தை மகன் காத்தவராய சுவாமி கீழே விழுந்து கிடக்கின்றாரே, இன்னும் சற்று நேரம் இப்படியே இருந்தால் இவர் இறந்தே போய்விடுவார் என்று நினைத்து தன்னுடைய தந்தையாகிய பரந்தாமனிடத்திலே சென்று முறையிடுகின்றார்கள். அப்பொழுது என்னுடைய தாய்மாமனாகிய பரந்தாமன் அங்கிருந்த வண்ணமாக சக்கரத்தை ஏவிவிட அச்சக்கரமாகப்பட்டது. அந்த புறத்திலே கொலுவிருந்த ராமாநாயக்கரனுடைய சிரசை அறுத்து கொண்டு வந்து என்னுடைய அருகிலே போட மலையாளம் என்னும் மோடி மந்திரத்தை வென்று விட்டேன். மலையாளம் என்னும் மோடி மந்திரத்தை வென்ற காரணத்தினால் தத்து மகன் என்று சொல்லக்கூடிய சின்னானை அடிமையாக கொண்டு நானும் என்னுடைய தம்பி சின்னானும் இருவருமே சென்று எங்களுடைய தாயாகிய காமாட்சியை தரிசனம் செய்து, தாயே நாங்கள் வேட்டைக்கு சென்று வருகின்றோம் என்று கூறினோம். அதற்கு என்னுடைய தாயாகிய காமாட்சி கூறினார்கள், மகனே கீழ்முகம் போய் வாருங்கள், வடதிசை சென்று வாருங்கள், மேல் திசையும் சென்று வாருங்கள், ஆனால் தென் திசை மட்டும் செல்ல வேண்டாம் மகனே என்று கட்டளையிட்டார்கள். நாங்கள் இருவரும் எங்களுடைய தாயினுடைய சொல்லையும் மீறி வேட்டைக்கு தெற்கு முகமாக சென்று வேட்டைகளாடி களைப்புற்று இருக்கும் நேரத்திலே நான் என்னுடைய தம்பியாகிய சின்னானிடத்திலே, தம்பி சின்னா, எங்கேயாகினும் தண்ணீர் கிடைக்குமா என கேட்க, அதற்கு என்னுடைய தம்பியாகிய சின்னான் தெரிவிக்கின்றான், அண்ணா அருகிலே ஓர் மஞ்சள் ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது, அங்கு சென்று ஜலம் அருந்தலாம் வாருங்கள் அண்ணா என்று அழைத்து சென்றான். அங்கு சென்று பார்க்கும் பொழுது அந்த நீராகப்பட்டது அத்தீரு பன்னீரு துளுது ஜவ்வாது போன்ற பரிமள வாசனைகளோடு திரண்டோடி கொண்டிருக்கின்றது. இந்த நீராகப்பட்டது இவ்வளவு வாசனைகளோடு திரண்டோடி கொண்டிருக்கின்றது தம்பி சின்னு, இந்த நீர் எங்கிருந்து வருகின்றது என்று என்னுடைய தம்பியிடத்தில் நான் கேட்கும் பொழுது அதற்கு என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னான் அஞ்சனமை போட்டு பார்த்து கூறினான். எப்படி என்றால், அண்ணா, இந்த நீர் எங்கிருந்து வருகின்றது என்றால் புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டையில் 1000 ஐயன்மார்களுக்கும் அருமை திருமகள் என்று சொல்லக்கூடிய ஆரிய மாலா என்னும் பெண்பால் குளிக்கக்கூடிய நீராகப்பட்டது இந்த ஆற்றிலே வந்து கலப்பதினால் இந்த ஆறாகப்பட்டது இவ்வளவு வாசனைகளோடு திரண்டோடி கொண்டிருக்கின்றது அண்ணா என்று கூறினான். ஒரு பெண்பால் குளிக்கக்கூடிய நீரோ இவ்வளவு வாசனையாக இருக்கின்றதே என்று அந்த பெண் எப்படிப்பட்டவளாக இருப்பாள், அவளை நான் பார்த்தாக வேண்டுமே தம்பி என கூறினேன். அப்பொழுது என்னுடைய தம்பி சின்னான் மீண்டும் கூறுகின்றான், அண்ணா, மனித வடிவத்திலே சென்றால் அந்த மங்கையை காண முடியாது. ஆகையால் தாங்கள் ஒரு மச்ச வடிவம் எடுத்து வருகின்ற நீரிலே எது நீச்சலாக சென்று அந்த பெண்ணை பார்த்து வாருங்கள் அண்ணா என்று கூறினான். ஆகட்டும் தம்பி என்று என்னுடைய தம்பியினுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டு நான் ஒரு மச்ச வடிவம் எடுத்து வருகின்ற நீரிலே எது நீச்சலாக சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த நீரிலே வாழக்கூடிய 1000 பெண் கெண்டைகள் என்னுடைய அழகிலே மயங்கி என்னை சுற்றி வளைத்துக் கொண்டது. அப்பொழுது நான் கொல்லிமலை கனகபூதங்களை 1000 ஆண் கெண்டைகளாக உருமாறும்படி செய்து ஆண் கெண்டைகளும் பெண் கெண்டைகளும் ஒன்றாக இணையும்படி செய்துவிட்டு நான் ஒருவன் மட்டும் அந்த நீரிலே எதிர்நீச்சலாக சென்று கொண்டிருந்தேன். அப்படி செல்லும் பொழுது அந்த ஆரியமாலா பெண்ணாகப்பட்டவள் 7 திரை கட்டி 7 திரையினுள் நீராடி கொண்டிருந்தாள். அந்த 7 திரையையும் கிழித்துக் கொண்டு உள்ளே சென்று அந்த ஆரியமாலாவினுடைய அண்டா பிண்டங்களை எல்லாம் ரசித்து பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த ஆரியமாலாவின் கூந்தலிலே ஒரு கூந்தலாகப்பட்டது என்னுடைய இரு இறகுகளிலும் பற்றி கொண்டது. அங்கிருந்து நகர முடியாமல் நான் என்னுடைய தம்பியாகிய சின்னானை மனதார நினைத்தேன். அப்பொழுது என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னான் கருட வடிவம் எடுத்து வந்து என்னை தூக்கி கொண்டு போய் கரையிலே போட்டு என்னுடைய இரு இறகுகளிலும் பற்றி இருந்த அந்த கூந்தலை அவிழ்த்து பார்க்கும் பொழுது அது 60 பாக கூந்தலாக இருந்தது. ஒரு பெண்ணினுடைய கூந்தலோ இவ்வழகு என்றால் அந்த கொடியிடையால் எப்படிப்பட்டவளாக இருப்பாள்? ஒரு பெண்ணினுடைய மயிரோ இவ்வழகு என்றால் அந்த மயிலிடையால் எப்படிப்பட்டவளாக இருப்பாள்? மணந்தால் ஆரியமாலாவை மணக்க வேண்டும், இல்லையானால் இந்த மண்ணுக்கு இரையாக வேண்டும் என்று எண்ணி அன்று வைத்தேன் அந்த ஆரியமாலாவின் மீது ஆசை.
என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னானுக்கோ 6 மனைவிமார்கள். மலையாளம் சென்று என்னுடைய மனைவிமார்களையும் நாட்டு மக்களையும் பார்த்து வருகின்றேன் அண்ணா என்று கூறி 2 நாள் விடை பெற்று சென்றான் மலையாளத்திற்கு. இன்றோடு 3 நாட்கள் ஆகியும் இன்னும் அவன் வரவில்லை. அவனுடைய வரவை எதிர்பார்த்து நானும் என்னுடைய தம்பி சின்னானும் நாம் நாட்டு மக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து நமது தாய் காமாட்சிக்கு காலை மாலை உச்சி என்று சொல்லக்கூடிய முப்பூஜைகளையும் செய்து நாம் அனைவருமே ஓர்முகமாக சென்று என் தாயாகிய காமாட்சி இடத்திலே அந்த ஆரியமாலாவை சிறையெடுப்பதற்காக வரம் கேட்க வேண்டும். இதோ இப்பொழுது என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னானுடைய வரவை எதிர்பார்க்கின்றேன். இதோ அழைக்கின்றேன் நான். தொட்டியத்து தம்பி சின்னு, தம்பி சின்னு, தம்பி துரைமகனே ஓடி வாடா தம்பி சின்னு.
தம்பி சின்னா தம்பி சின்னா தம்பி துரைமகனே ஓடி வாடா ஓடி வாடா.
தொட்டியத்து தம்பி சின்னு, தம்பி சின்னு, நீதான் துரைமகனே ஓடி வாடா தம்பி சின்னு.
தம்பி சின்னா தம்பி சின்னா தம்பி துரைமகனே ஓடி வாடா ஓடி வாடா.
தம்பி பந்தளத்தில் பிறந்தவனே தம்பி சின்னு, நீதான் வடிவழக ஓடி வாடா தம்பி சின்னு.
வாடா ஓடி வாடா தம்பி தம்பி சின்னா தம்பி சின்னா
தம்பி பந்தளத்தில் பிறந்தவனே தம்பி சின்னு, நீதான் வடிவழக ஓடி வாடா தம்பி சின்னு.
சின்னா தம்பி சின்னா தம்பி வடிவழக ஓடி வாடா ஓடி வாடா.
கம்பளத்தில் பிறந்தவனே தம்பி ஓடி வாடா தம்பி சின்னு.
பிறந்தவனே தம்பி வடிவழக ஓடி வாடா.
தம்பி கம்பளத்தில் பிறந்தவனே தம்பி கட்டழகா ஓடி வாடா.
பிறந்தவனே தம்பி கண்மணியே ஓடி வாடா.
தம்பி காமதியில் ஆலயத்தை தேடி கண்மணியே ஓடி வாடா.
கண்மணியே தம்பி கண்மணியே ஓடி வாடா.
தம்பி காமதியில் ஆலயத்தை தேடி கண்மணியே ஓடி வாடா.
பிறந்தவனே தம்பி கண்மணியே ஓடி வாடா.
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாடா என் வீரப்பே.
தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாடா ஓடி வாடா.
தம்பி மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாடா என் வீரப்பே.
தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாடா ஓடி வாடா.
அந்த காஞ்சிபுரம் கம்பை தேடி கம்பை தேடி நீதான் கண்மணியே ஓடி வாடா என் வீரப்பே.